நடக்கிறது என்ன? கர்த்தருடைய வார்த்தை வந்தவுடனே தாவீதின் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றம் என்ன?
அவர்களை தாவீது அன்று சாயங்காலம் தொடங்கி
நல்ல அந்த அமலேக்கியர்களை பிடித்துக் கொண்டு போனாங்களே, அந்த அமலேக்கிய ராணுவத்தை அன்று சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் முறிய அடித்தான்.
மறுநாள் சாயங்காலம் மட்டும் முறிய அடித்தான்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. நல்ல கரங்களை தட்டி. அழுகிறதுக்கு கூட பலன் இல்லாத தாவீதே, ஆமென், 24 மணி நேரமும் வாளை எடுத்து ஈட்டியை எடுத்து, ஆமென், சத்துருக்களை உருவ குத்தி ஜெயிக்கத்தக்கதாக 24 மணி நேரம் யுத்தம் பண்ணத்தக்க பலன் எங்கே இருந்து வந்தது?
ஹalleluya.
கர்த்தருடைய வார்த்தை வந்தது, பலன் வந்தது.
தாரா ரபா லாகா தாரா.
கர்த்தருடைய வார்த்தை வந்தது, பலன் வந்தது.
ஆமென், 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 ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தை வந்தது, பலன் வந்தது. கர்த்தருடைய கையை தட்டி பெற்றுக்கோ.
கூடா பாரா ரபா லாகா ரகா லபா.
இயேசுவின் நாமத்தில் அதே வார்த்தை தான் நான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஆமென்.
பின்தொடர் பிடித்துக் கொள்வாய், பின்தொடர் பிடித்துக் கொள்வாய். ஆமென். பலன் திரும்ப வருகிறது. இழந்து போன பலன் திரும்ப வருகிறது. இழந்து போன கிருபை திரும்ப வருகிறது. இழந்து போன மகிமை திரும்ப வருகிறது. பெற்றுக்கொள்ளுடைய பலன் திரும்புகிறது.